வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. போன வீடியோவில் வந்து ஈசலை வலை போட்டு நம்ம பிடிச்சோம். இந்த ஈசலில் நிறைய புரதச்சத்து இருக்குது. இது வந்து கிராமத்தோட ஒரு பாரம்பரிய உணவு அப்படின்றத பற்றியெல்லாம் போன வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து அந்த ஈசலை எப்படி செஞ்சு சாப்பிட்றது அப்படின்றத பற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். செஞ்சாச்சு பாருங்க, தெரியுதா? ஈசலை வறுத்தாச்சு. சாப்பிட்றதுக்கு இந்த பொரி அரிசி வறுத்ததுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. நானும் இதான் முதல் தடவை ஈசல் சாப்பிட்றேன். நம்மளுக்கு செய்ய தெரியாது. அதனால பக்கத்தில் பெரியம்மாட்ட கொடுத்து இது எப்படி செய்யறதுன்னு கேட்டேன். அவங்க இந்த ஈசலை வந்து ஒரு சட்டியில் போட்டு உப்பு தண்ணி தெளித்து அப்படியே வறுத்துட்டு ரெக்கையெல்லாம் வந்து அப்படியே சொலகை போட்டு பொட்டச்சி எடுத்துட்டு மறுபடி ஒரு 4-5 ஒரு தடவை வறுத்துக்கிட்டே இருந்தாங்க. வறுத்து சுத்தமாக ரெக்கையெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு இந்த மாதிரி பதமாக வந்து வறுத்துருக்காங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கரெக்டான அளவு உப்பு சேர்த்தா நல்லா சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்கிறது அப்படின்றத அந்த வீடியோவில் அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். இது ரெக்கையெல்லாம் எடுத்து விட்டு வறுக்கணும்.
ரெக்கை என்ன இருக்குல்ல, வதக்கி வதக்கித்தான் ரெக்கையை புடச்சி புடச்சி இருக்குது.
ஆ ஆ ஏன் ரெக்கையோட சாப்பிட்டா என்னம்மா ஆகும்?
புடச்சி ஐயய்யே வாயில் விட்டு கிடக்கு.
ஆ என்ன ஆயிரும்?
வாயிலெல்லாம் ரெக்கை ஒட்டிட்டு கிடக்கு. இது வேறு வயிற்றுக்கு கிடக்கு, வேற ஒன்றும் இருக்கு.
அதுக்காக தானா, வேற எதுவும் பிரச்சனை இல்லை. ஆ
வாயில் ஓட்டிக்கிட்டு கிடக்கு.
ம்
ஒவ்வொரு தான் ரெக்கையோட அழுக்கு இன்னொரு ரூபா பச்சை ஈசலு.
ஆ
இது வந்து கொலஸ்ட்ரால் அதிகம் அதுக்கு.
ஆ
நெய் மாதிரி ஓடும் அப்படியே.
ஆ
இது மாசக்கணக்கில் வறுத்து பிரிச்சுக்குள்ள வச்சுக்கலாம்.
ம் ம்
சில பேர் அரிசியை போடாம வெறும் ஈசலா. அவன் திருச்சியில் உங்க பெரியப்பா அப்படிதான் சாப்பிடுவாரு.
ஆ ஆ
அரிசியை போடாம வெறும் ஈசலா. உனக்கு அரிசி வறுத்து போடவா அப்படியே ஈசலா தரவா?
வேற ஈசலா தானே.
வேற சாப்பிட்டு
நானும் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. எப்படிதான் டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாமேன்னா.
சாப்பிட்டது இல்லையா?
இதை புடச்சி விட்டு மறுபடியும் வறுக்கணுமா?
ஆமா, அந்த
இதை திம்பிங்களாங்க?
ம்
ஐயோ, எங்களுக்கெல்லாம் பொரியல் தான்.
சரிக்கா
எங்களுக்கெல்லாம்
சரி.
ஈசல் திங்க மாட்டீங்களா?
அந்த ஈசால பொரியல் வச்சு போட்டுலாம் கொடுப்பாங்களா? என்னம்மா திட்டு இல்லைங்க எங்களை.
என்னம்மா உனக்கு ஈசல் வேணுமாம்மா? ஈசலா? ஈசல் வேணுமா?
பச்சை பிள்ளைகளுக்கு பூரா மாந்தல் மாந்தம் இங்கேன்னு இருக்கு ஈசல்.
என்னது?
மாந்தம்னு இங்கே இந்த வயிற்றால வாந்தி ஒரு மாதிரியா மாந்தத்தை ஒட்டி ஒரு மாதிரியா போகும்.
ஆ மாந்தன்னா? ஆ ஆ. இது சாப்பிட்டா போயிருமா?
பிள்ளைகளுக்கு
இங்க இருங்க, பாடி பில்டரை தள்ளிட்டோம்லங்க. இங்க இருந்து எப்படி தள்ளிட்டீங்க? இந்த பிளேட்டை குடிச்சு சொல்ல குடிக்கணுங்க. அப்புறம் போட.
என்னவா என்னவா என்னடி நகன்னு?
இப்படி இருக்கணும், முடி இல்லாம அது மாதிரி இருக்கணும்.
ம்.
வதக்கி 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 எடுத்தோம்னா அந்த முடி ஊறாம போயிடும்.
ம்.
சில பேர் பச்சை ஈசல்ல போட்டு முடியை தேய்ச்சி எடுப்பா, மண்ணா இருக்கும் நறு நறுன்னு.
ஆ.
அது அந்த பால் ஊற ஒட்டிக்கிறோம் அப்படியே.
ம்.
ஒரு சிலர்லாம் அதை ரெக்கையை பிச்சு எடுத்தீங்களா பச்சையாகிறமா?
இது
உங்க ஊர்லாம் நிறைய அதெல்லாம்.
ஒவ்வொருத்தரும் சும்மா அப்படியே ரெக்கார்டுன்றவ.
அதான் ஐயோ, அது எப்படிதான் முடியுது?
ஆத்தாடி, நான் தொட மாட்டேன், நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் நான். இது வறுத்தது கூட நல்லா இருக்கும்.
ஆஹா, உனக்கு வேணாம்.
இந்த ஈசல் இப்படி அமுக்கையில பால் இல்லாம இருக்கணும், இப்படி இருக்கணும்.
ம். ம்.
அதான்.
அப்பதான் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு கார்த்தி மாமாக்கு நீங்க கேட்டவன் நான் முன்னாடியே சுத்தமா இதை விட நல்லா இருந்திருக்கேனத்தா.
முதல்ல வந்துருந்தேன்னா இருந்தா பிடிச்சிருக்கலாம்.
அதான் ஆத்தாத்துல கண்டு உங்களுக்கு பிடிக்குமேன்னு பிடிச்சேன். நான் அந்த பக்கம் போயிட்டேன்.
நான் இதை விரும்பி குடிப்பேன், இதை ரொம்ப பிரியப்பட்டு குடிப்பேன். ஆனா சாப்பிட மாட்டேன்.
கத்துவாங்க வருஷம் பொந்துக்குள்ள எல்லாம் என்னத்தா
ஆ.
பொந்துக்குலாம் கத்துவோம், வா வா வலி வலி. சின்ன பிள்ளை பிடிச்சது.
அப்ப எல்லாம் இதான் ஸ்நாக்ஸு.
நல்ல பயிறு மாதிரி இருக்கும்பா.
ம்.
நல்ல பயிறு மாதிரி இருக்கும். இது ஒரே அரிசி பொரிக்கவா தனியா? வேற சட்டில பொரிச்சுக்க.
அதுக்கு உப்பு போதுங்களப்பா.
அதுக்கு உப்பு போதுமா. இந்த அரிசி எத்தனை?
ஆனா இதுவும் பெரிய வேலை தான் போல.
இது என்ன நைட் சில பேர் நைட்டில் வதக்கி வச்சு வெயிலில் காய வச்சிருக்கோம்.
ம். ம்.
நம்ம இதுக்கு நீ உப்பு வேணாம்லப்பா?
போதும்மா உப்பு. நான்
கரெக்டா இருக்கா?
முடி இருக்கா?
இல்ல. அதுக்கப்புறமா எப்படி விழுந்திருக்கு பாருங்க. ஆனா மாமா இன்னும் நல்லா இருக்கும்.
முதல்ல போட்டிருந்தோம்னா
ம்.
நல்லா ஒரு கிண்ணத்துக்கு மேலே முடி இருக்கான்னு பாருப்பா.
ஆஹா.
ம்.
இல்லைம்மா.
எனக்கு கண்ணு தெரியல வைக்க.
இல்லை இல்லை.
நல்லா கிளீன் ஆயிடுச்சு. முடினா அதோட ரெக்கையா?
ம்.
இது நாராது.
ஆஹா. அப்படியே இருக்கு. இப்ப தானே பிரிச்சலாம்.
ஆ
அப்பெல்லாம் மாச கணக்குல வறுத்து அள்ளி வச்சுக்கிட்டு இதெல்லாம் அவிச்சு உப்பை போட்டு அவிச்சு அள்ளிப்பா, அள்ளி வாயில போடு.
ஆ ஆ
முடி இருக்கான்னு பாரு.
ம் இல்லை, முடியல.
முடியா இருக்கு. அள்ளி வாயில போட்டு பாரு, உப்பெல்லாம் போய் பாருங்க.
ம் அரிசி மாதிரி தான், பொரி அரிசி மாதிரி இருக்கு.
திரும்பி விட்டுட்டாலே
கேமரா மண்டை அதை போய்
போதுமா?
ஒரு கிராமத்தோட பாரம்பரிய உணவு நல்ல டேஸ்டாக இருக்குது. இதை இவ்வளவு நாள் நம்ம எப்படி தான் விட்டு வச்சோம் அப்படின்றது நம்மளுக்கே தெரியல. இங்கே வந்து கிராமத்துக்கு வந்ததுனால இந்த மாதிரியான கிராம பாரம்பரிய உணவுகளை சாப்பிட நேர்ந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக வயசெல்லாம் பார்த்தீங்கன்னா அளவோட்டு பிடிச்சி சாப்பிடுங்க. உண்மையிலே இதில் வந்து அவ்வளோ புரோட்டீன் இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு சத்துக்கள் நிறைந்த ஒரு உணவு இது. சரியா? அதே மாதிரி இதில் நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், இதில் பாலீசல் நாயீசல் ரெண்டு வகை இருக்குது. இந்த நாயீசல் வந்து நாரும், நம்ம சாப்பிட்றது இந்த பாலீசல். இந்த பாலீசல்ன்றது வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த வெள்ளை இருக்கணும். இந்த வெள்ளை இருந்தால் தான் பாலீசல். இதை தான் சாப்பிட்றதுக்கு உகந்தது. அந்த நாயீசல்ன்றது நாரும். டேய் போங்கடாங்கிட்ட. சரியா? மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.